தொடர் விடுமுறையை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், பொங்கல் பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
சூர்யா, உலக தமிழர்கள் தற்பொழுது இந்த பொங்கல் பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடி வரும் இந்த வேளையில் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இந்த விடுமுறையை தொடர்ந்து ஒவ்வொரு சுற்றுலா தலங்களிலும் இந்த சுற்றுலா பயணிகளின் வருகை என்பது அதிகரித்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த இரண்டு தினங்களாக மழையின் தாக்கம் முழுவதுமாக குறைந்து வெயிலின் தாக்கம் அதிகரித்திருப்பதால் வெப்பம் என்பது சற்று அதிகரித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நீர்நிலைகள் அந்த சுற்றுலா தலங்களில் இன்றைய தினம் காலை முதல் சுற்றுலா பயணிகளின் வருகை குறிப்பாக அதிகரித்திருக்கிறது. கடற்கரையாக இருக்கட்டும், அதே போன்று நீர்வீழ்ச்சி போன்ற பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் தமிழகம் மட்டுமின்றி கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்தும் ஏராளமானோர் வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியிலும் கூட்டம் என்பது அதிகரித்து காண முடிகிறது. இங்கு நீர்வீழ்ச்சியை பொறுத்த அளவில் தற்பொழுது மழையின் தாக்கம் முழுவதுமாக குறைந்த நிலையில் மிதமான அளவு தண்ணீர் என்பது கொட்டுகிறது. ஆனால் இந்த மிதமான அளவு தண்ணீரிலும் இந்த சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரம் செலவிடுகின்றனர். அதே போன்று அருவி அருகே இருக்கும் பூங்கா, அருவியின் மேல் வரும் பாய்ந்து வரும் அந்த கோதையாற்றிலும் சுற்றுலா பயணிகள் என்பது அதிகரித்து காண முடிகின்றன. நீண்ட நேரம் இந்த தண்ணீரில் அவர்கள் செலவிட்டு செல்கின்றனர். அதே போன்று கோதை கோதையாற்றில் விடப்பட்ட அந்த படகு சவாரியிலும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த பகுதியை பொறுத்த அளவில் மற்ற வெளி பகுதிகளில் வெப்பம் சற்று அதிகமாக இருந்தாலும் இந்த பகுதிகளில் அந்த தண்ணீர் வரத்தின் அதிகரிப்பும் அந்த சாரலும் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு இதமான ஒரு சூழலை கொடுப்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் காலை முதல் இந்த பகுதிகளில் குவிந்து கொண்டிருக்கின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்ததை தொடர்ந்து இந்த பகுதிகளில் இருக்கும் உள்ளூர் வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். ஏனென்றால் கடந்த சில நாட்களாக சரியாக அருவியில் போதிய சுற்றுலா பயணிகள் வருகையின்றி வெறிச்சோடி காணப்பட்ட நிலையில் தற்பொழுது சுற்றுலா பயணிகள் அதிகரித்திருக்கும் நிலையில் அந்த சுற்றுலா பயணிகளை நம்பியிருக்கும் கடைகளிலும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறார். எனவே வியாபாரமும் இந்த பகுதிகளில் மிகுந்து காணப்படுவதால் ஒருபுறம் சுற்றுலா பயணிகளும் மறுபுறம் சுற்றுலா பயணிகளை நம்பியிருக்கும் வியாபாரிகளும் தற்பொழுது மகிழ்ச்சியில் இருக்கின்றனர். சூர்யா.
தொடர் விடுமுறை காரணமாக கன்னியாகுமரி திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் குளிப்பதற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரமேஷ்குமார்.